எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் என்னுடைய குருநாதர் ஜோதிட விதிகளை இதே என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பயில்கிற பயிலப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானை வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஜாதகம் இருக்குது. அந்த ஜாதகத்தில் ஜென்ம பகைகோள்கள்னு இருக்கு. சூரியனும் சனி பகவானும் ஜென்ம பகைகோள்கள். இவைகள் ஒரு கட்டத்தில் இருந்தாலோ ஒன்றை ஒன்றை பார்த்து கொண்டாலோ ஒருவரின் சாரத்தில் இருந்தாலோ அவர்களுக்கு ஏதாவது ஒரு குறைகள் வாழ்நாள் இருக்கும். ஆனால் பகைக்கோள்கள் முழுவதுமே அவர்கள் வாழ்வை பாழாக்கி விடுமா என்று பார்த்தால் இல்லை என்று துய்யகேரளம் சொல்கிறது. இந்த பாடல் பல உண்மைகளை உடைத்தெறிகிற பாடலாக இருக்கிறது, வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. இத்தனை நாளாக நம்ம ஜென்மை பகைக்கோள்கள் ஒன்னோட ஒன்னோடு இருந்தால் தீய பலன்கள் என்று சொன்னாலும் கூட நடைமுறையில் ஒரு ஜாதகம் கிடைத்தது. இந்த ஜாதகத்தை எனக்கு கொடுத்தவர் என்னுடைய மாணவர் உயர்திரு ஈரோடு ரட்சித் ஐயா அவர்கள். அவங்க தான் இந்த ஜாதகத்தை எனக்கு கொடுக்குறாங்க. இந்த ஜாதகத்தை பார்த்தோம், மூன்று விஷயங்கள் சொன்னோம். இவர்கள் பூர்வீக வீட்டில் வசிக்க வேண்டும், கோயில் அருகில் வசிக்க வேண்டும், இவருடைய இறுதி காலங்கள் முக்தியை நோக்கி பயணமாக இருக்கும், புராண பிரசங்கியாக இருப்பார். பாகவதம், ராமாயணம் போன்ற கிருஷ்ணர் கதைகளை கலாட்சேபம் அல்லது அந்த சப்தாகம் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஏழு நாட்கள் பாராயணம் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்களை இவர்கள் ஈடுபடுவார்கள். இவர்களுடைய வாழ்வு அற்புதமான வாழ்வாக இருக்கும். ஒரே ஒரு குறை, குழந்தை பாக்கியம் மட்டும் இருக்காது இவர்களுக்கு. இவர் இந்த ஆண் ஜாதகம், இந்த ஜாதகத்துக்கு வந்த மனைவி இவரை அற்புதமாக பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொன்னோம், உண்மை என்று சொன்னார். அந்த ஜாதகத்தை இப்பொழுது பார்க்க போகிறோம். ஜாதகர் பிறந்தது பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது.
ஒன்றரை மணி பிஎம், திருச்சூர், கேரளா அங்கே பிறந்திருக்காங்க. திருச்சூர். துலா லக்னம், லக்னத்தில் குரு, சனி பகவான் தனுசுல வக்ரம் பெற்றிருக்கார் வக்ரம் பெற்றிருக்கிறார். மூல நட்சத்திரத்தில் இருக்கிறார் சனி பகவான். மீனத்தில் கேது பகவான் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். சூரியன் மிதுனத்தில் இருக்கார், குருவோடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். புதன் மாந்தி கடகத்தில், சந்திரன் செவ்வாய் சுக்கிரன் சிம்மத்தில், ராகு அஸ்தத்தில் இருக்காங்க. அப்போ கன்னியில ராகு, தனுசுல சனி பகவான் வக்ரம், மீனத்தில் கேது பகவான் உத்தரட்டாதி நட்சத்திரம், சூரியன் மிதுனத்தில் குரு பகவானுடைய நட்சத்திரம். இப்படின்னா ராகுக்கு நாலு கேந்திரங்களில் கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் என்பதை நம்ம விரிவாக ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். மாணவர்கள் கவனிக்க வேண்டும். பிறந்தப்ப சூரிய தசை அஞ்சு வருஷம் ஏழு மாதம். இப்போ சனி தசையில் சுக்கிரபுத்தி ஓடிட்டு இருக்கு. பதினாறு பிப்ரவரி இருபத்தாறு வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. அப்போ இந்த ஜாதகத்தை எடுத்தோன்னே சொன்னோம், லக்னாதிபதி சுக்கிரன் திதி சூன்ய ராசியாக இருக்கிறார். இவர் சுக்லபக்ஷ சஷ்டி திதியில பிறந்திருக்காங்க. மேசமும் சிம்மமும் திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. ரெண்டு ஏழுக்குரியவர் செவ்வாய் திதி சூன்யத்தில் இருக்கிறார். லக்னாதிபதி சுக்கிரன் திதி சூன்யத்தில் இருக்கிறார். அங்க சந்திரனும் சேர்ந்திருக்கிறார். பத்தாம் அதிபதி சந்திரனும் சேர்ந்திருக்கிறார். கல்யாணம் ஆகிவிட்டது, உரிய வருமானம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை. இப்ப குரு இருக்கிறார், குரு புத்திரக்காரகன். அப்ப குருவுக்கு எவ்வளவோ காரகத்துவங்கள் இருக்கு, செயல்பாடுகள் இருக்கு. விரிவாக நம்ம ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில ஒரு நூறு நூற்றம்பது காரகத்துவங்கள் நம்ம படிச்சிருக்கோம். ஜாதக கட்டங்கள் இருக்கு, பாவகங்கள். அப்போ ஒரு பாவகத்துக்குரிய செயல்பாடுகள் என்ன, ஒரு பாவகம் என்ன செய்யும், ஒரு கோள் என்ன செய்யும், இதை நம்ம காரகத்துவங்களை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா வெற்றி அடையலாம்னு சொல்லி பாடத்திட்டத்தில் இருக்கு. குரு பகவான் மூன்றும் ஆறுக்குடையவர், வக்ரம் பெற்று லக்னத்தில் அமர்ந்து ஒன்பதாம் பார்வையாக சூரியனை பார்க்கிறார். சூரியன் குரு சாரம். குரு ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார், புத்திரஸ்தானத்தையும் பார்க்கிறார், லாபாதிபதியையும் பார்க்கிறார். சூரியனையும் வக்ரம் பெற்று பார்க்கிறார். குரு மூன்று ஆறுக்குரியவர். அப்ப எனவே இவர் புத்திரர் இல்லை. ஏன்னா வக்ரம் பெற்ற குரு பகவான் ஆறாம் அதிபதி மூணு ஆறு சம்பந்தப்படுவதனால வாழ்நாளில் இவருக்கு ஏதாவது ஒரு குறை இருக்கணும் அப்படிங்கிறனால புத்திரர் இல்லை. லாபாதிபதியை பார்க்கறதுனால லாபமும் இல்லை. இவர் செய்கிற தொழிலால் ஜீவன கஷ்டம் இல்லை. போட்டுக்கு துணிமணி சாப்பாடுக்கு கஷ்டம் இல்லை. இருக்க இடம் இருக்கு, பூர்வீகர்கள் சொத்து இருக்கு, அதை விற்க வேண்டாம்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் கடைசி காலம் வரைக்கும்.
போட்டுக்க துணிமணி சாப்பாடு இருக்கும். அப்போ வாழ்வில் முக் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய புத்திரனும் பொருள் வரவும் இவருக்கு இல்லை. காரணம், வக்ரம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் இடத்தையும் லாபாதி சூரியனையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறதுனால. பதினொன்னில் சந்திரன் செவ்வாய் சுக்கிரன் இவர்கள் திதி சூன்ய ராசியில் இருக்காங்க. பத்தாம் அதிபதி போய் பதினொன்னுல திதி சூன்ய ராசியில் இருக்கிறார். ரெண்டு ஏழுக்குரிய செவ்வாய் நவாம்சத்தில் ஆட்சி பெறுவதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அதனால்தான் இவருக்கு திருமணம் ஆயிற்று. ராகுக்கு நாலு கேந்திரங்களை கிரகம் இருக்கு. அது ஒரு மிக நுட்பமான விஷயம், பாடத்திட்டத்தில் இருக்கு. இதுக்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா? இப்போ ஜாதகத்தில் பாருங்க, சனி பகவான் வக்ரம் பெற்று சூரியனை சமசப்தமமாக பார்க்குறாங்க. அப்ப சூரியனும் சனி பகவானும் சம்பந்தப்பட்டா அவர்களுடைய வாழ்க்கையில நிறைய துன்பங்கள் கஷ்டங்கள்னு பொதுவாலும் சொன்னாலும் கூட துய்ய கேரளம் ஒன்பதாம் பாவகம், அதுல இருபத்தஞ்சாவது பாடல், பூமியில் கதிரோன் காரி பொருந்தி ஒன்பதிலே நின்றால் நியம நிஷ்டை உடையவனாக இருப்பான், நித்திய கர்மம் செய்வான், வெஞ்சனிமால் வெள்ளி நன்னிய ஒன்பதில் இருந்தால் கோமகன் தனக்கு சோரம் குறித்திடும் விதி இதாமே அப்படின்னு பாடல். துய்ய கேரளம். பூமியில் கதிரோன் காரி பொருந்தி ஒன்பதிலே நின்றால் நியமமும் நிஷ்டையுமாக நித்திய கர்மம் செய்வான் அப்படிங்கிறாங்க. அப்ப சனி பகவானும் சூரிய பகவானும் பொருந்தி ஒன்பதோட சம்பந்தப்படணும். இங்க எங்க ஒன்பதுல சம்பந்தப்படுறாங்க? சூரியன் ஒன்பதுல இருக்கிறாரு, அவர் பதினொன்னுக்குரியவர். சனி எப்படி சம்பந்தப்படுறாரு? இந்த சனி பகவான் சமசப்தமமாக ஏழாம் பார்வையாக சூரியனை பார்க்கிறார். அப்போ ஒரு பாடலை எடுத்துக்கொள்கிற பொழுது பார்வை, வீடு கொடுத்தவர், சாரம் கொடுத்தவர், சேர்ந்தவர், இப்படி பொருத்தி பார்ப்பதற்கு நூல்களில் நமக்கு வழி இல்லைங்க. நூல் உள்ளதை காட்டும், அது விரிவுரை காட்டும், அது எழுதுறவங்களுடைய அனுபவத்தை பொறுத்து. ஆனால் அனுபவம் வாய்ந்த குருமார்களிடத்திலே இது மாதிரி விஷயங்களை, நுட்பமான விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டால் அந்த பாடல்கள் எப்படி பொருந்தி வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். குகனருளால் எனக்கு இரு குருமார்கள் வாய்த்தார்கள். அவர்கள் சொல்லிக் கொடுத்த வகையிலே பார்த்தா சனி சூரியன் இப்படி பார்த்துக்கிறதுனால சனி பகவான் இருக்கிறது குருவோடைய வீடு, சூரிய பகவான் இருப்பது புதனுடைய வீடு. ஒன்பதாம் அதிபதி வீட்டிலேயே பிதுர்காரகனான சூரியன் அமர்கிறார். சூரியனும் குருசாரம். இந்த பாடல் மட்டும் போதுமா அப்படின்னா, எங்க கொடிக்கம்பம் ஐயா சொல்ற மாதிரி ஒரு பாடல் முழுமை பெற வேண்டும் என்றால் துணை விதிகள் அவசியம் அப்படிம்பார். லக்னத்தில் குரு பகவான் இருந்து ஒன்பதாம் பார்வையாக சூரியனை பார்க்கிறார். இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு குறிப்பு. அப்ப பதினொன்னாம் அதிபதி ஒன்பது இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து சூரியன் பார்க்கறதுனால நியம நிஷ்டைகளை ஒருத்தர் சரிவர செய்வதற்கு குரு பகவானும் பாக்கியாதிபதியும் சூரியனும் பலம் பெற வேண்டும் ஒருத்தருடைய ஜாதகத்துல. அது சனி பகவான் வக்ரம் பெற்று பார்ப்பதனால இன்னும் சிஸ்டமேட்டிக்கா இருக்காங்க, இதுதான் இப்படித்தான் அப்படின்னு. சரி, இவருக்கு ஏன் குறை வந்தது என்றால், ஒருத்தர் ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி மூன்றில் மறைவது குற்றமே. ஐந்தாம் இடம் என்பது புத்திரக்காரன். ஐந்தாம் அதிபதி வக்ரம் பெறுகிறார், குரு பகவானும் வக்ரம் பெறுகிறார். குரு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் நவாம்சத்துல மிதுனத்தில் இருப்பதை கவனிக்க வேண்டும். மிதுனங்கிறது புதனுடைய வீடு. அப்போ புத்திரக்காரகன் சனி பகவான், லக்னாதிபதி சுக்கிரன், ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சனி பகவான், புத்திரஸ்தானாதிபதி சனி பகவான் நவாம்சத்துல மிதுனத்துல, புத்திர காரகன் குரு பகவான் மிதுனத்துல, சுக்கிரன் லக்னாதிபதி சுக்கிரன் மிதுனத்துல சம்பந்தப்படுறான். அப்போ ஒன்னு அஞ்சு குரு பகவான் மிதுனத்துல சம்பந்தப்படுறதுனால இவர்களுக்கு கடவுள் பக்தி, ஞானம், புராணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வம் இருந்தது, குழந்தை பாக்கியம் இல்லை. எனவே ஜாதகத்தில் வெற்றி பெறுவதற்கு ஒரு கோள் இதை தரும், இதை தராது, இந்த கட்டம் இதை தரும், இதை தராது என்று தெளிவாக சொல்வதற்கு சுருதிகளும் தேவை, விதிகளும் தேவை. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி நான்கு தூண்களில் நிறுவப்பட்டிருக்கு. ஒன்று விதி, இன்னொன்று சுருதி, விதி விளக்கம், சுருதி விளக்கம். நாங்கள் உதாரண ஜாதகங்களுடனும் ஆதார சுருதிகளுடனும் பயணிக்கிறோம். அப்பப்போ எங்கள் குருநாதர்கள்ட்டையும் நான் கேட்டுக்கிறேன், ஐயா இது சொல்லித் தருவது சரியா சரியான்னு. எனவே பலர் நடக்காத பாதையில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பயணிக்கிறது. இப்போ இந்த பாடல்களை படிக்கிறப்ப நமக்கு என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா, இத்தனை நாள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இப்போ அதுக்கு ஒரு பாடல் கிடைச்சோடனே விதிகள் விதிவிலக்கு பெறுகிறது. ஜோதிடத்தில் விதிகள் இருக்கிறது, விதிவிலக்கு இருக்கிறது. எதை பொருத்துவது, எப்படி பொருத்துவது என்று பார்த்து தெரிந்து சொன்னோமானால், அறிந்து சொன்னோமானால், புரிந்து சொன்னோமானால் ஜோதிடத்தில் வெற்றி கொடி நிச்சயம். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் இப்படித்தான் எடுத்தோம் சொன்னோம் என்று சொல்ல மாட்டார்கள், எடுத்து சொல்வார்கள். படித்தோம் சொன்னோம் என்று சொல்ல மாட்டார்கள், படித்து சொல்வார்கள். பரிகாரங்களாக கோயில்கள், ஜீவநாடு, ஜீவ சமாதிகள், தலவிருட்சங்களை சொல்வார்கள். இப்படி பல்வேறு விஷயங்களை எங்கள் பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். அடிப்படை வகுப்புகள் ஆரம்பிக்கப் போகிறது. இந்த ஆண்டு இறுதியில் பலன் சொல்வதற்கான வகுப்புகள் எங்களுடைய பாடல்கள் வழியே பயணிக்க இருக்க போகிறோம். ஒன்பதாம் பாவம் வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள். இல்லை என்றால் காணொலியில் கைத்தட்டு தட்டி தட்டிட்டு அவங்க வழியில் பயணிப்பார்கள். பலர் நடக்காத பாதையில் நாங்கள் பயணிக்கிறோம். நன்றி என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருமார்கள் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.